நிறைய நேரத்துல நமக்கு செய்யக்கூடிய மனநிலை நிறைய காரியத்தில் இருப்பதில்லை. அதனால சரி இது வேண்டாம், வேற காரியத்துக்கு போயிடுவோம், அப்படி போயிடுறோம். நிறைய பேர் நல்ல பிகினர்ஸ், நல்லா துவங்குறாங்க, நிறைய காரியத்தை கற்றுக்கொள்வதற்கு, நிறைய காரியத்துல போவதற்கு என்று சொல்லி துவங்குறாங்க. ஆனா கொஞ்ச நேரம் தான் படிக்கிறாங்க. நான் படிக்கிற காலங்கள்ல இந்த டைப்ரைட்டிங்லாம் எல்லாரும் சேருவாங்க, காட்டன் படிப்பாங்க, எல்லாரும் அதுல போய் சேருவாங்க. சேர்ந்துட்டு அதை முடிக்க மாட்டாங்க. அதுல எத்தனையோ பேர் சேர்ந்தாங்கன்னா கொஞ்சம் பேர் தான் முடிக்கிறவங்களா இருப்பாங்க. We should not be good beginner and bad finisher. We should be a good finisher. ஓட்டத்தை ஓடி முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இதுதான் பவுலுடைய வார்த்தையா இருந்தது. ஓட்டத்தை ஓடி முடிக்கிறோமா? ஒரு காரியத்தை துவங்கினா அந்த காரியத்தை இறுதி வரை செய்கிற அந்த எபிலிட்டி, அந்த திறனை நாம் வளர்த்து கொள்ளுகிறோமா? அல்லது எந்த காரியத்தையும் நல்லா துவங்கிட்டு துவங்கிட்டு கொஞ்சம் கொஞ்ச நாள் செஞ்சுட்டு கொஞ்சம் கொஞ்ச நாள் செஞ்சுட்டு விட்டுருவோம். சில பேர் வேலையில சேர்ந்தா கூட அப்படிதான், ஒரு வேலையில நிலைச்சு நிக்க மாட்டாங்க. கொஞ்சம் தான் அதுல அது கொஞ்சம் கொஞ்சமா செய்வாங்க. சில பேருக்கு எல்லா வேலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், ஆனா எந்த வேலையும் முழுமையா தெரியாது. இது எல்லா வேலையிலையும் அவங்களுக்கு சின்ன சின்ன தகவல்கள் தெரியும், ஆனா ஒரு வேலையிலையும் எக்ஸலன்ஸ் இருக்காது, ஒரு வேலையும் சிறப்பா செய்து முடிக்க மாட்டாங்க. They have not the depth. அவங்களுக்கு எந்த வாழ்க்கையோட எந்த பகுதியிலையும் ஆழம் இருப்பதில்லை. அவங்க எல்லாவற்றையும் தொட்டு தொட்டு விட்டுட்டு போறவங்களா இருக்கிறாங்க. சில கஷ்டங்கள் வரும்பொழுது இயேசு சொன்ன உவமையில் அந்த விதைகள் வேகமாக முளைத்து அப்புறம் கீழே வேர் இல்லாததுனால அது காய்ந்து போனது போலவும், சில விதைகள் வேகமா வளர்ந்து ஆனா மேல பலவிதமான நெருக்கங்கள் விழும்பொழுது, அந்த முள்ளு விழும்பொழுது அது வாடி போனது போலவும் வளர முடியாம போனது போலவும், வாழ்க்கையிலும் கூட பல பகுதிகளில் நாம செய்யணும்னு சொல்லி எழும்புறோம், ஆனா நம்மளால செய்ய முடியாம போயிடுது. ஏன் நம்மளால செய்ய முடியாம போயிடுதுன்னா நமக்கு அந்த சஸ்டைன் எபிலிட்டி இல்லை. நம்மளால தொடர்ந்து ஒரு காரியத்தை செய்ய முடியாமல் போய்விடுகிறது. அந்த மேய்ப்பன் 100 ஆடுகளை வைத்திருந்த மேய்ப்பன் ஒரு ஆடு தொலைஞ்சு போச்சு. வேதம் சொல்லுகிறது, அந்த ஆடை கண்டுபிடிக்கும் வரைக்கும் அவன் தேடினானா. அவன் அது கொஞ்ச நேரத்துல அவன் சோர்ந்து போயிடல. எத்தனை பள்ளத்துக்கு இறங்கினானோ, எத்தனை முள்ளு புதருக்குள்ள போனானோ தெரியாது. ஆனா அந்த ஆட்டை கண்டுபிடிக்கிற வரைக்கும் அவன் தேடினான். 10 வெள்ளிக்காசு வச்சிருந்த அந்த அம்மா அந்த ஒரு வெள்ளிக்காசு தானே தொலைஞ்சு போச்சு, அப்படி விட்டுறல. அந்த ஒரு வெள்ளிக்காசையும் கிடைக்கும் வரையும் அவள் தேடி அந்த வெள்ளிக்காசை எடுத்தாள் என்று வேதாகமம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, இந்த உவமைகளெல்லாம் கற்றுக்கொள்கிறது. ஒரு காரியத்தை அடையும் வரை நாம் தொடர்ந்து போக வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், ஒருவன் தன் கலப்பையில் கை வைத்து பின்னிட்டு திரும்பி பார்த்தால் அவன் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியானவன் அல்ல. என்ன அர்த்தம்? ஒரு காரியத்துல கை வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை ஏன் கை வச்சோன்னு சொல்லி திரும்பி பார்க்கிற மனநிலை நம்ம இருக்கக்கூடாது. ஒரு காரியத்துல கை வச்சுட்டோம், ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டோம், அந்த காரியம் வெற்றி பெறும் வரை ஓட வேண்டும். Running the race to finish. சில வருடங்களுக்கு முன்பாக ஒலிம்பிக் பந்தயம் நடைபெற்றது. நிறைய இடத்துல நடக்குது இல்லையா? பார்சிலோனா என்ற இடத்துல ஒலிம்பிக் பந்தயம் நடைபெற்றது. அங்கு ஓட்ட பந்தயம் நடந்தது. அந்த ஓட்ட பந்தயத்துல ரொம்ப சிறப்பா எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நபர் கொஞ்ச தூரம் ஓடின உடனே கீழே விழுந்துட்டார். அவருடைய காலில் கிராம்ப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவரால் ஓட முடியல. அவர் பாதியில நின்னுல, அவர் கீழே விழுந்துட்டாதனால அவரு உடனே எல்லாருமே பொதுவா என்ன பண்ணுவாங்கன்னா, இனிமே ஓட முடியாதுன்னு சொல்லி போயிடுவாங்க. அவர் அப்படியே தட்டி தட்டி நொண்டி நொண்டி ஓட ஆரம்பிச்சார். அவருடைய பார்வை ஃபுல்லா அந்த இலக்குல இருந்தது, முடிக்கணும்னு சொல்லி. எத்தனையோ நிமிடங்கள் கழிச்ச பிறகு முடிச்சார். நடுவுல வந்து ஒருத்தர் உதவி செஞ்சு அவரை தோல்ல கை போட்டு கூட்டு போய் கடைசியில சேர்த்தனாங்க. ஆனா இதுவரை ஒலிம்பிக் பந்தயங்கள்ல எதிலையுமே இவ்வளவு அதிகமான கைத்தட்டல்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அரங்கமே எழுந்து நின்று அவர்கள் கைகளை தட்டினது. ஏன் தெரியுமா? அவர் நினைச்சிருந்தாருன்னா ஓட முடியல, அவர் கண்டிப்பா கடைசியா தான் வரப்போறாரு, அவரால் கண்டிப்பா பரிசு வாங்க முடியாது என்று அப்பவுமே தெரியும். அவர் விழுந்த மாத்திரத்திலே தெரியும் இனிமே வாங்க போறது இல்லைன்னு சொல்லி. அப்பவுமே அந்த கோடை விட்டு வெளியே போயிருக்கலாம். ஆனா அவர் நான் ஓடணும்னு வந்தேன், அந்த எல்லை கோடை போய் நான் தொடுவேன்னு சொல்லி அந்த கமிட்மெண்ட், இந்த பெர்சிஸ்டன்ஸ், அதுதான் ரொம்ப முக்கியம் பாருங்க. இந்த ரூத்துக்கு அது இருந்துச்சு. அதனாலதான் அவளுக்கு போவாஸ் கிடைத்தது. அருமையானவர்களே, முடிவு பரியந்த நிலையில் நிற்கவே ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. கடைசி வரைக்கும் உறுதியா இருக்கிற தன்மை இந்த உலகத்துல குறைந்து கொண்டு போகிறது. குயிக் ஃபிக்ஸ் வேர்ல்டுன்னு சொல்லுகிறாங்க. எல்லாமே அவசரமா நடக்கணும், எல்லாமே இம்மீடியட்டா கிடைக்கணும், எல்லாமே இன்ஸ்டன்டா கிடைக்கணும்னு சொல்றாங்க. இன்ஸ்டன்ட் காஃபி, எல்லாமே இன்ஸ்டன்டா நடக்குது. That there is no instant victory. உடனடியாக வெற்றி என்பது ஒன்று இல்லவே இல்லை.